என்று பல காலம் இருந்து
அருந்தி
ஈஸ்வரன் மேலே கருத்தாய் இருக்கின்ற காலம்
அந்த ஈஸ்வரன் வேறு
இருக்கின்ற காலம்
நல்லமையை சிவன் பார்வதிக்கு ஒரு சொப்பு
ஒரு சிப்ப
மங்கை சிவகாமி கற்ப பதவி கொடுத்தார். மீண்டும் அந்த அம்மையப்பர் ஆலயத்திலே சிவகாமி என்று சொல்லக்கூடிய தாதிப்பை நாட்டியம் ஆடி வருகின்றாள்.
யாரும் நாட்டியம் வருகின்றாள். அவ சிவகாமி தாதி. அவளுக்கு ரொம்ப நாளா இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை.
என்னதில்லை? ஆமா,
அந்த காலம் குழந்தை ரொம்ப தட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, அடியோரம் படுதம்மா.
இந்த காலம் வச்ச பிறகு கேட்கவனே செய்யறாங்க. ஆமா என்று
ஆனா குழந்தை வேணும் குழந்தை வேணும் என்று அம்மையப்பரை வேண்டுகின்றான் சிவகாமி தாதி.
இந்த சிவகாமியானவள் வருந்தி தவம் இருக்கக்கூடிய நாளையிலே பகவானுடைய அருளாலே சிவகாமியானவள் கர்ப்பமுற்று
அப்படி ஏய் அருளாலே அப்படி
அழகான ஒரு ஆண் பிள்ளை பெற்றெடுக்கின்றாள்.
என்ன பிள்ளை? ஆம்பளை பிள்ளை.
ஆண் குழந்தை.
அந்த குழந்தை தாளடி சிரட்டி இந்த குழந்தைக்கு ஒரு பேர் சூட்ட வேண்டும்.
ஆமா, அதாவது திருகண்ட நட்டுவன் என்றே பேர் சூட்டுகின்றாள்.
எப்படி பேர் போடுறாங்க? ஏய் அவன் நட்டுவன்னு சொன்னாலே கொட்டுவன்னு சொல்லுவாங்க.
ஆமா, சரி.
அழகான பேர் சூட்டி அந்த ஆண் குழந்தையை அன்போடு வளர்த்து வருகின்றாள்.
வளர்த்து வந்தாலும் இந்த சிவகாமி ஆண்கள் மனக்கவலையோடு இருக்கின்றாள்.
ஆண்டவா, குழந்தைக்கு தவத்தை செய்து ஆண் குழந்தையை கொடுத்தாய். இந்த கோவில் ஆட வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் அல்லவா? இந்த உலகத்தை விட பெண்கள் ஒரு குழந்தை பெற்றெடுத்து அடுத்த வருஷமே அடுத்த குழந்தை பெற்றெடுக்கிறார்களே, எனக்கு ஒரு பெண் குழந்தை கொடு ஆண்டவா, எனக்கு ஒரு பெண் குழந்தை கொடு ஆண்டவா.
அப்படி
இருந்தாளே சிவகாமி எப்போது
இருந்தானே சிவகாமி
சிவகாமி அப்போது
உறங்கினாள் மன்னனை தனக்காக மருந்து போலவே மகள் வேணும் என்றவள்
மறந்து போலவே
மகள் வேணும் என்றவள்
மனது நொந்து சிவகாமி மனது நொந்து சிவகாமி
சிவகாமி வாடினாள், சிவகாமி வாடினாள்,
மனதை நொந்து சிவகாமி, மனதை நொந்து சிவகாமி
சிவகாமி பாடினாள், சிவகாமி பாடினாள்.
இருந்ததேனால் பயன் ஒன்றும் இல்லை,
இருந்ததினால்
பயனொன்றும் இல்லை
இறந்து போனால் அதனாலே மோட்சம்தான்.
மறந்து கோடி தீரா தெளியுமொழி
மறந்து போகூடி
தீரத்தெளியுமுள்
மக்களை பெற்றெடுப்பார் மக்களை பெற்றெடுப்பார்
மடவார்கள் மடவார்கள்.
பெண் பிள்ளைக்கு பலன் இல்லையோ காணும்.
பெண் பிள்ளைக்கு பலன் இல்லையோ,
பலனில்லையோ காணோம்.
பிள்ளைக்கே தவம் செய்தாள் சிவகாமி.
பெண் பிள்ளைதான் எனக்குமே உண்டானாய்.
பெண் பிள்ளை தான் எனக்கு
எனக்குமே உண்டானால்
போதபுல் தேடி ஆதாயம் போதபுல் தேடி.
ஆதாயமாக்கலாம், ஆதாயமாக்கலாம்.
கோவிலில் சென்று நாடகமாடாமல்
கோவிலில் சொன்ன நாடகம்
நாடகமாடாமல்
புகழென தவம் செய்தாள் சிவகாமி.
அப்பொழுது ஈஸ்வரன் அருளி
அப்பொழுது
ஈஸ்வரன் அருளே
ஆயிழைக்கு அருளினார் வெண்மதலை ஆயிழைக்கு.
லைக்கு அனுப்பினார் பெண்மதலை.
மீண்டும் இந்த சிவகாமி தாதியானவள் பெண் குழந்தை வேண்டும் வேண்டும் என்று
அப்படி அந்த ஆண்டவரை வேண்டிக் கொண்டே இருக்கின்றாள்.
அம்மையப்பர் ஆலயத்திலே வருந்தி தவம் இருக்கின்றார்.
ஆண்டவன் மனது எனக்கு அல்ல எனக்கு கரம் பாறையா.
இல்லை,
ஆண்டவன் மனமிறங்கி ஒரு பெண் குழந்தைக்கு பாக்கியத்தை கொடுக்கின்றாள். அவளுக்கு கருவாக உருவாகி 10 மாதம் சுமந்தாள்.
ஆமா.
ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாள்.
பெற்ற பெண் பிள்ளைதான் பெண் பிள்ளைதான்.
பெண் பிள்ளைதான்
பேர சிவகாமிதாரி காமிதாரி.
அவள் பெற்றவரை பெண் பிள்ளைதான்.
பெண் பிள்ளைதான்
பெண் பிள்ளைதான்
அந்த பேரு சிவகாமிதான்.
காமிதானே.
காமிதாதி
உற்றார்கள் உறமுறையாய் உந்தோடி மகிழ்ச்சி செய்ய சித்திரம் போல் பெற்றெடுத்த பெற்றெடுத்த
பெற்றெடுத்து
சிவகாமி மகள் தனக்கு மகள் தனக்கு உற்றதன பாலூட்டி உண்மையுடன் தாராட்டி தாராட்டி சீராட்டி சீராட்டி
சீராட்டி
சந்ததியை தான் வளர்த்தாள் தான் வளர்த்தாள்.
அவள் தாராட்டி சீராட்டி
சீராட்டி
அங்கே சந்ததியை
சீராட்டி தான் வளர்த்தாள்.
தான் வளர்த்தான்.
சிவகாமியானவள் அழகாக ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கின்றாள்.
அப்படி ஆமா, பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாள்.
தாதி பெண்கள் எல்லாம் சொல்றாங்க,
ஏக்கா சரோஜாக்கா, எடி காஞ்சன கல்பனா,
என்னடி?
சொல்லுடி.
ராதிக ரூபியா, நம்ம சிவகாமி குழந்தை பத்திரக்காடி.
என்ன? ஆ அப்படியா?
ஆமா ஆமா,
எடி அப்ப பார்க்க போகலாமா?
என்ன
பாருடி,
என்ன
என்ன?
குழந்தை பிறந்த வீடு வீசுற கை வரைக்கும் போக முடியுமா?
முடியாதுல்லவா?
என்ன வாங்கிட்டு போலாமாடி?
கண்டிப்பா.
அடி அக்கா, நீ என்ன கொண்டு வர?
என்ன?
ஏய் கொலுசு தங்கமா வெள்ளியா?
நானா ஒரு கொலுசு எடுத்து போடுறேன்டி. ஆமா, தங்கத்துல போடுவோம். சின்ன குழந்தை பத்தியா, தங்கத்துல போடுவோம்.
ஆமா. அடியே நீ என்ன கொண்டு வரடி?
என்னம்மா? நான் ஒரு பேபி பாக்ஸ் வாங்கி வச்சிருக்கிறேன்டி.
அது நம்ம பேபி பாக்ஸ் தெரியாதே.
அதுல தெரியாதா? அதுல சோப்பு, சீப்பு, கண்ணாடி, வளையல், கண்மசி, ஆமா ட்ரெஸ் எல்லாம் இருக்குண்டி.
மக்களுக்கு பவுடர் இருக்க அதான் பேபி பாக்ஸ்.
ஆமா.
ஆமா.
அடியாக்கா, நீ என்ன கொண்டு வர?
என்ன? நான் தானே ஒரு கீச்சைன் எடுத்து வச்சிருக்கேன்டி.
ஏய் கைசனாடி அவன் உனக்காக போட்டாலும் அவன் வசதி உள்ளவா?
ஆமா, பிரேஸ்லெட். ஆமா ஆமா. ஆ
அடி அடி, நான் ஒண்ணு கொண்டு வரேன் தெரியுமா?
என்ன கொண்டு வர்ற?
பொட்டுடுப்பு.
ஒட்டுடுப்பு.
ஆமாடி, எனக்கு குழந்தை பிறந்த உடனே அதான் போடுவாங்க.
நிறைய விலை இருக்கும்ல, ஒட்டுடுப்பு தான் போடுவாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் கழுத்த வளையல், கண்மசி என்ன கொண்டு வருவேன்?
ஆ சரி பரவாயில்ல, கொண்டு வாடி.
போறபடி வாங்கடி போறாடி.
ஆ
குழந்தைய பாத்தியாடி?
அடேங்க அப்பா, என்ன அழகுடி.
என்ன?
எடி தங்கச்சல மாதிரி இருக்குடி.
ஆமா.
பிள்ளை பாத்தியாடி?
ஆமா
பாரு, இந்த குழந்தை தாளடி சிராட்டி, இந்த குழந்தைக்கு ஒரு பேர் சூட்ட வேண்டும்.
சீராட்டி. ஆமா.
ஆமா.
எப்படி பேர் போடுறது?
பொம்பளை பிள்ளை இல்லையா?
அவன் பெண் குழந்தை.
ஆளுக்கு ஒரு பேரா தேர்ந்தெடுத்து வைப்போண்டி.
அப்படி அடி நான் போட்டவனும் பிடிக்காது.
ஆமா. என்ன?
போடட்டுமாடி?
சொல்லு.
சொப்பன சுந்தரி வேண்டாமா?
ஒரு சுந்தரி வேணாண்டி. ம்ஹும்.
அரச போயிடாதா?
ஒரு குரங்கு வேணாம்.
சில்ப சட்டி வேண்டாமா?
வேணாண்டி,
அடியே நீ ஒன்று சொல்லடி.
என்ன? இலியானா?
இனியானாவா?
இலியானா? ஆ, வேண்டாமா?
இனியானா அந்த பேர் வேண்டாம். எடி குழந்தை மூக்கு முடியுமா இருக்கு.
செனலியா?
இந்த குழந்தை லட்சுமி.
ஆமா, நல்ல பேருடி.
லட்சுமி. ஆமா, லட்சுமி பேர் சொல்லி
லட்சுமி அழகாகவே பேர் சூட்டி காலுக்கு வீரதண்டை, கைக்கு நல்ல கடையமிட்டாள்.
அப்படி ஆக ஆமா பழைய தட்சண
தோளுக்கு முறுக்கு வளை, தொடுகிடைக்கு வளையல் கச்சும், பட்டரஞ்சா நெற்றி பேரை, பட்டரஞ்சா நெற்றி பேரை பண்புடனே தான்
வராள்.
பட்டரங்க நெற்றி பட்டரங்க நெற்றி பண்புடவே தான்
பேரை நெத்தி பேரை.
நெற்றி பிறை உச்சி பிறை உகந்த சரப்பணிகள் கண்மலர்கள் தான் அணிந்து கருத்துடனே வளர்த்து வராள்.
உச்சிப்பிறை சரப்பணி ஆக ஆமா.
வளர்ந்து வரும் நாளை.
வளர்ந்து வரும் நாளையிலே வாழ்க்கையில் லட்சுமியாள். காலுக்கு வீரதண்டை கைக்கு நில கடையமிட்டாள்.